ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்கள் NAVARASA BAR டீம்லேருந்து உங்கள் கேண்டிமேன் பேசுகிறேன். கடைசியாக பைக் ட்ராப் பண்ண போகிறாருங்க. தன்னோட காதலிக்கு கால் வலி இருந்தாலும் தன்னோட காதலிக்கு மனவலி வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு காதலன் வந்து இறக்கிட்டு போவார். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு தெரியுங்களா? ரெண்டு பேரும் நெருக்கம் வந்து டெக்ஸ்ட், மொபைல், சோசியல் மீடியா மூலயமா ரொம்ப நெருக்கமாகறாங்க. நெருக்கத்தை தாண்டி ஒரு உறவு ஏற்படுது அவங்களுக்குள்ள. சாப்பிட்டியா, நீ சாப்பிட்டியா, அந்த கேரிங். ஆனால் இதில் ஒரு பிரச்சனை என்னன்னா, ரெண்டு பேருமே ஒரு கோலில் இருக்காங்க. இவங்க ஜாப் போகிறாங்க, இவர் வந்து ஒரு ஆம்பிஷன். இந்த ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா மார்னிங்லேருந்து நைட் வரைக்கும் ஃபோன் யூஸ் பண்ண முடியாது ரெண்டு பேரும். அந்த மாதிரி கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன் இருக்கும்போது ரெண்டு பேரும் அந்த நைட்டு எப்படா 9 மணி ஆகும், அவரும் சரி இவங்களும் சரி, டெக்ஸ்ட் பண்ணுறதும் சரி கால் பண்ணதும் சரி, பைக்கில். ஒரு நாள் வந்து தலைவி வந்து ஏதோ ஒரு தலைவலியில் உட்காந்துருக்காங்க. அன்னைக்கு நம்மால் போயிருக்காரு. போயிட்டு அதே அப்புறம் பூ வாங்கி கொடுத்துருக்காரு. ஆனால் அவங்க வந்து கொஞ்சம் தலைவலியில் கொஞ்சம் ரியாக்ஷன் வந்து தெரியும்ல, இந்த ரியாக்ஷன் டைமில் தலைவன் சரி வா வீட்டுக்கு போகலான்னு சொல்லி கூப்பிட்டு போயிருக்காரு. தலைவலின்னு தலைவி சொல்லலை, ஆனால் நம்ம ஹீரோவுக்கு அதை புரிஞ்சுக்கிட்டு ஸ்ட்ரைட்டாக ஒரு காஃபி ஷாப் போகிறாரு. ஸ்ட்ராங்காக ஒரு காஃபி வாங்கி கொடுக்குறாரு. அதை வாங்கும்போது அவங்க பார்க்கும்போது ஹீரோ நம்ம காதலி பேச பார்க்கணுமே, பா இந்த 1000 பல்பு ஒரே டைம் எரிஞ்சு அவ்வளோ பிரகாசமாக இருக்கும், அந்த அளவுக்கு பிரகாசமாக அவங்க இருக்காங்க. ஏன்னு தெரியல அந்த அளவுக்கு. ஏன்னா அவ தலைவலின்னு சொல்ல, அவளோட முகத்தை அவ கண்ணை பார்த்து அவ எந்த இதுல இருக்கான்னு புரிஞ்சுக்கிட்டான் தலைவன். அதுதான் லவ். ஸோ இந்த ஒன் சைட் லவ்ல ஒரு பியூட்டிஃபுல் ஒரு போர்ஷன் பார்த்தீங்கன்னா, அவங்க சொல்லாம அவங்க என்ன நினைக்கிறாங்க அவங்க கண்களை பார்த்து. ஸோ கண்கள் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். என் வாய் பேச வேணாம், என்னோட கண் பார்வை போதும். ஆனால் என்ன சுச்சுவேஷன் இருக்குன்றது என்னோட சோல்மேட் புரிஞ்சுக்க. இந்த ஒரு சின்ன புரிதல். அந்த காப்பியை குடிச்சிட்டு தலைவி அவள் அறியாம கண்கள் தண்ணி வருது. எல்லாரும் சுற்றி இருக்க பார்க்குறாங்க, ஏதோ ஒரு வலினால இவங்க அழுகுறாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் தலைவிக்கு மட்டும்தான் தெரியும் மனசுல அந்த ஒரு அன்பு ஆனந்த கண்ணீராக வெளியே வருதுன்னு. அதுக்கப்புறம் கண்ணீர் தண்ணீர் தொடச்சிட்டு அங்கேருந்து போகிறாங்க. ஆஸ் யூஷுவல் ட்ராப் பண்ணிட்டு போகிறாங்க. ஆனால் ரெண்டு பேருக்குள்ள தயக்கம், இது காதலா இல்லை ஒரு நட்பான்னு ரெண்டு பேருமே யோசிக்கிறாங்க என்ன பண்ணலான்னு. இதுல இந்த டைம்ல தான் ஒரு பெரிய எல்லாருமே பண்ற ஒரு மைனஸான விஷயம் எதுன்னா ஈகோ. யார் முதல்ல சொல்றது? ஏன்னா சொல்லிட்டா நீ சொல்லி காட்டுவ, ஃபியூச்சர்ல நமக்கு கல்யாணம் ஆகி நமக்கு குழந்தைங்க வந்தா அப்ப நீ சொல்லி காட்டுவ, நீ தானே முதல்ல சொன்ன என்ன லவ் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஒரு சின்ன ஒரு விஷயம் ஈகோனால ரெண்டு பேரும் தள்ளி போடுறாங்க.
ஹீரோயின் வீட்டுக்கு போயிட்டு டெக்ஸ்ட் பண்ணுறாங்க, சாப்பிட்டியாடா, வீட்டில் இருக்கியா, என்ன பண்ணுறேன்னு. அதுக்கப்புறம் சாப்பிட்டேன், இப்போ தான் அம்மா கொடுத்தாங்க சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கு. சாப்பிட்டியாருன்னு கேட்குற உறவு இருக்குது பார்த்தீங்களா, அது நிறைய பேருக்கு தெரியாது. என்னென்னலாம் பேச்சுலராக இருக்கும்போது கையில் காசு இருக்கும், சம்பாதிப்போம், போவோம், வீட்டுக்கு ஃபோன் பண்ணுவாங்க, நைட்டு ஒரு 9 மணிக்கு ஃபோன் பண்ணுவாங்க. ஆனால் அந்த 3 வேளை காலையில், மதியம், நைட்டுன்னு சாப்பிட்டேன்னு கேட்க ஒரு உறவு இல்லாமல் நிறைய கஷ்டப்பட்டுருக்கோம். தனிமையில் இருந்தாலும் கண்ணில் தண்ணி வந்துட்டுருக்கோம். ஏசியில் உட்காந்தாலும் தண்ணி வரும், கேட்டால் வேர்க்குதுன்னு சொல்லி சமாளிப்போம். ஆனால் அந்த மாதிரி கேட்குற சுகம் இந்த ஒன் சைட் லவ் மட்டும்தான் இருக்குது. இன்கேஸ் நீங்கள் மிங்கிள் ஆனாலும் இதை கேட்பீங்கன்றது கொஷின் மார்க் தான். ஆனஸ்ட்டாக சொல்லணும்னா நீங்கள் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு பேசி தான் மிங்கிள் ஆவீங்க. ஆனால் அதை கேட்கும்போது ஒரு டைம் கேட்பீங்க, ஒரு டைம் மறந்துடுவீங்க. ஏன் சாப்பிடாம எங்கே போகிற சாப்பிட்ருவான், அவன் சாப்பிடாம எப்படி இருப்பான் என்ன. ஆனால் ஒன் சைட் லவ்வில் தான் ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு வேலையும் சாப்பிட்டியா, என்ன சாப்பிட்டேன், போதுமா, ஏன் சாப்பிடாம இருக்க, அந்த உரிமைன்னு ஒன்று இருக்குல்ல, ஒன் சைட் லவ்வுக்கு தான் ரொம்ப அதிகம். ஐ மீன் ஃப்ரெண்டாக இருந்து ஒன் சைட் லவ்வாக மாறுறது. இந்த மாதிரி ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க நைட்டில். அந்த நைட்டோட இடைவெளி வந்து ரொம்ப சின்னதாக தெரியுது அவங்களுக்கு. ரெண்டு பேரும் நைட்டு ஒரு 2 மணி நேரம் பேசிப்பாங்க. ஆனால் அந்த இடைவெளி வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தெரியுது அவங்களுக்கு. ஏன்னா நைட்டு ரொம்ப சீக்கிரமாக போய் முடிஞ்சதுன்னு சொல்லிட்டு. பகல் ரொம்ப பெருசாக தெரியுது அவரை பார்க்குற வரைக்கும், எப்படா 9 மணி ஆகும்னு. ஆனால் நைட்டு அந்த ஒரு டைம் ரொம்ப கம்மியாக இருக்குது. அவங்க கணக்கில் பார்த்தீங்கன்னா வெறும் 10 நிமிஷத்துல முடிஞ்சிருச்சோ அப்படின்னு நினைக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஏக்கம் இருக்குல்ல, அதை மீட் பண்ண பார்க்கணும்னு சொல்லிட்டு. இது வந்து இது வெளியே சொன்னான்னு சொல்லுவாங்க காமம்னு சொல்லுவாங்களா, இல்லை காதல்னு சொல்லுவாங்களா, அது தெரியாத ஒரு ஏக்கம். காமம்னா நீங்கள் தப்பாக எடுத்துக்கணும், அது ஒரு புரிதல். அந்த மாதிரி ரெண்டு பேருக்குள்ள இந்த மாதிரி டைம்ல ட்விஸ்ட் இங்கே தான் ஆரம்பிக்குது. அந்த ஹீரோயினுக்கு ஃபேஸ்புக்கில் ஒரு ரிக்வெஸ்ட் வருது. ஒரு பர்சன் ரிக்வெஸ்ட் கொடுக்குறாரு. இதுக்கப்புறம் கதையை சொன்னால் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காது, நாளைக்கு சொல்கிறேன். பாய்.